அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு நம்ம நாட்டு அரசாங்கம் பல ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. நம்ம நாட்டில் பல சட்டங்கள் இருந்தாலும் கூட அதில் அரசாங்கம் எதிர்பார்த்ததை விட தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தான் நம்ம நாட்டு பொதுமக்கள் அதிக விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இதுக்கு காரணம் அறப்போர் இயக்கம், 10 ரூபாய் இயக்கம் போன்ற இயக்கத்தை சேர்ந்தவங்க பயிற்சி வகுப்புகள் மூலமாக அனைத்து பொதுமக்கள்களுக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை இலவசமாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளை நிறுவனர் நண்பர் ஹக்கீம் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் நேரடியாகவே போய் அந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு பயிற்சி வகுப்புகளை நடத்திக்கிட்டு வர்றாரு. இதனால் இப்போது பொதுமக்கள் எல்லாருக்குமே இந்த சட்டம் தெரிஞ்சிருச்சு. ஆனால் அந்த சட்டத்தின்படி அரசு அலுவலகங்களில் இருக்கிற தகவல்களையும் ஆவணங்களையும் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய பொது தகவல் அலுவலர்களுக்கும் மேல்முறையீட்டு அலுவலர்களுக்கும் இந்த சட்டத்தை பற்றி இன்னும் தெரியலை. இந்த சட்டத்தின்படி பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் எப்படி நடந்துக்கணும்னு நம்ம தமிழ்நாட்டு அரசாங்க துணை செயலாளர் அவர்கள் அனைத்து துறைகளுக்கும் ஒரு கடிதத்தை அனுப்பி வச்சுருக்காங்க. அந்த கடிதத்தில் அப்படி என்ன தான் சொல்லியிருக்காங்க, அதனால் உங்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோடு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு தெரிஞ்சு என்ன ஆக போகுதுன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க உங்களுக்கு தகவல்களை தராமல் ஏமாத்துறப்ப இப்படி செய்கிறது சட்டப்படி தப்புன்னு சொல்லி அவங்கக்கிட்ட இருந்து தாமதம் இல்லாமல் நீங்கள் தகவல்களை வாங்க முடியும். அரசு துணை செயலாளருடைய ஒரிஜினல் கடிதத்தை நான் ஸ்லைடில் காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதில் என்ன சொல்லி இருக்காங்கங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனிங்க. 1, தமிழ்நாடு தகவல் ஆணையம் நடத்துகிற நேரடி விசாரணையில் பொது தகவல் அலுவலர் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஒருவேளை அவரால் அதில் கலந்துக்க முடியலைன்னா தகவல் ஆணையத்துக்கிட்ட முன் அனுமதி வாங்கி அவர் வேலை பார்க்குற அலுவலகத்தில் அவருக்கு இணையான பதவியில் இருக்கிற வேறு ஒரு அதிகாரியை அனுப்பலாம்.
அவருடைய பதவிக்கு கீழே இருக்கிற அதிகாரியை கண்டிப்பாக அனுப்பக்கூடாது. இதை பற்றி தமிழ்நாடு தகவல் ஆணைய மேல்முறையீட்டு விதிகள் 2012 பத்தி 8 உட்பிரிவு 2ல் சொல்லப்பட்டிருக்கு. 2, நீங்கள் கேட்ட தகவல்கள் உதவி பொது தகவல் அலுவலர்கிட்ட இருந்தாலும் கூட அதை வாங்கி பொது தகவல் அலுவலர் தான் உங்களுக்கு தகவல்களை அனுப்பணும். நேரடியாக உதவி பொது தகவல் அலுவலர்கள் உங்களுக்கு தகவல்களை அனுப்பக்கூடாது. 3, நீங்கள் கேட்ட தகவல்களை உங்களுக்கு பொது தகவல் அலுவலர் அனுப்பும்போது அந்த தகவல்களில் அவருடைய பேர், பதவி, அலுவலக ஃபோன் நம்பர், அலுவலக Email முகவரி மற்றும் மேல்முறையீட்டு அலுவலருடைய முகவரி, இது எல்லாத்தையும் குறிப்பிட்டு ஒவ்வொரு பக்கத்துலையும் அவருடைய கையெழுத்தையும் போட்டு அனுப்பணும். 4, நீங்கள் கேட்டிருக்கிற ஆவணங்களுடைய பக்கங்கள் எத்தனை, அதுக்கு கட்டணம் எவ்வளவு, அதை எந்த முகவரியில் நீங்கள் செலுத்தணுங்கிற விவரத்தையும் அந்த கடிதத்தில் பொது தகவல் அலுவலர் குறிப்பிட்டிருக்கணும். 5, தமிழ்நாடு தகவல் ஆணையம் நடத்துகிற விசாரணையில் கலந்துக்கிறப்ப பொது தகவல் அலுவலர் தன்னுடைய அடையாள அட்டையை கழுத்தில் அணிஞ்சிருக்கணும். 6, பொதுமக்கள்கிட்ட இருந்து பெறக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்ட மனுக்களை அந்த மனு பெறப்பட்ட நாளில் இருந்து 3 வருஷம் வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுருக்கணும். வழக்கு வரைக்கும் போன மனுக்களை 5 வருஷம் வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுருக்கணும். 7, நீங்கள் கேட்ட தகவல்களை 30 நாளுக்குள்ளே பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு கொடுக்கணும். தகவல்களை வாங்கிறதுக்கு உங்களை அவருடைய அலுவலகத்துக்கு நேரில் வாங்கன்னு கடிதம் அனுப்பக்கூடாது. 8, தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு ரெண்டாவது மேல்முறையீடு பண்ணாத அளவுக்கு மேல்முறையீட்டு அலுவலர்கள் நடவடிக்கை எடுத்து பொது தகவல் அலுவலர்கள் மூலமாக மனுதாரர்களுக்கு குறிப்பிட்ட நாளுக்குள்ள தகவல்களை வழங்கணும். இந்த 8 நிபந்தனைகளையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கடிதத்தை டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்க்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஈஸியாக டவுன்லோடு செஞ்சுக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.